بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا، والصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله حزب الله، ما بعد. فيقول الله سبحانه وتعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العليم. மேலான அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் எங்கள் மீது கொண்ட அன்பு இரக்கம் இந்த ரமலானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்கி இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸ்லே வந்திருக்கிறது, இரண்டு மாதங்கள் துஆ செய்து அடைந்த ஒரு பாக்கியம்தான் இந்த ரமலானுடைய பாக்கியம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, ரமலான் என்பது மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஆகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் வாழ்க்கையிலே பல ரமலான்களை அடைந்திருக்க முடியும். ஆனால் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஆகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த ரமலானுடைய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த ரமலானுடைய பாக்கியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் என்றால், ஒரு மனிதனை சொர்க்கத்துக்கு நுழைவிக்கக்கூடிய ஒரு அமல் இந்த ரமலானுடைய பாக்கியம். நபியுடைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இரண்டு நபர்கள் வருகிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரே தடவையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதிலே இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு போய் ஒரு யுத்தத்திலே கலந்து கொள்கிறார்கள். ஒருவர் ஷஹீதாகிறார், இன்னொருவர் உயிரோடு திரும்பி வருகிறார். உயிரோடு திரும்பி வந்தவர் அடுத்த வருடம் அவர் ரமலானுக்கு பிறகு வஃபாத்தாகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு சஹாபி இரண்டு பேரையும் கனவு காணுகிறார். அதிலே யுத்தத்தில் ஷஹீதானவரை விட அந்த ஒரு வருடம் பின்னதாக வஃபாத்தானவர் முன்னதாக சொர்க்கம் நுழைவதை கனவிலே காணுகிறார்.
அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இப்போது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு அந்த கனவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் இப்படி ஒரு கனவை கண்டேன். யுத்தத்தில் ஷஹீதானவரை விட அடுத்த வருடம் உலகத்திலே உயிரோடு இருந்து வஃபாத்தானவர் முன்னதாக சொர்க்கம் நுழைவதை கண்டேன் யா ரசூலல்லாஹ் என்றார் சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதில் ஆச்சரியப்படக்கூடிய ஒன்றும் கிடையாது. அவரை விட இவர் ஒரு வருடம் கூடுதலாக வாழ்ந்திருக்கிறார். அவரை காண இவர் ஒரு ரமலானை இவர் அடைந்திருக்கிறார். அந்த ரமலான் இவரை சொர்க்கத்துக்கு முன்னதாக நுழைவித்த என்பார் சொல்லி காட்டினார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, வாழ்க்கையிலே பல ரமலான்களை நாம் அடைந்திருக்கிறோம். பல பாக்கியங்களை அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறான். முப்பது ரமலான், நாற்பது ரமலான் என்பாக வாழ்க்கையிலே நாம் எண்ணிக்கை இல்லாத ரமலான்களை அடைந்திருக்கிறோம். சஹாபாக்கள் ஒரு ரமலானை பெற்று பெற்றிருந்தார்கள். அந்த ஒரு ரமலான் அவர்களை முன்னதாக சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது. அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, ரமலான் என்பது சாதாரண பாக்கியம் கிடையாது. அதனாலதான் இமாம்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். ஆறு மாதங்கள் துஆ செய்து இந்த ரமலானை அடைந்து கொண்டார்கள். ஆறு மாதங்கள் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த ரமலான் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை தா யா அல்லாஹ் என்ப துஆ செய்தார்கள். எங்களே நாங்கள் எத்தனை பேர் துஆ செய்தோம் என்பது தெரியாது. ஆனால் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். ரமலானுடைய காலம் வந்துவிட்டாலே மலக்குமார்கள் வானத்திலே சத்தம் எழுப்புகிறார்கள், வானத்திலே அழைப்பு விடுக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார்கள், இதா ஜாஅ ரமலான் நாதா முனாதின் ஃபிஸ் ஸமா. ரமலான் வந்துவிட்டாலே வானத்திலே மலக்குமார்கள் சத்தம் விடுகிறார்கள், அழைப்பு விடுக்கிறார்கள். யா பாகியல் கைரி அக்பில், நலவுகள் செய்யக்கூடியவர்களே நலவின் பால் முன்னேறி வாருங்கள் என்பார் சொல்கிறார்கள். வயா பாகிய ஷர்ரி அக்சிர், கெடுதிகளை செய்யக்கூடியவர்களே, பாவ காரியங்கள் செய்யக்கூடியவர்களே, உங்களுடைய பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்பாக அந்த மலக்குமார்கள் சத்தம் விடுகிறார்கள். ரமலானுடைய காலம் வந்துவிட்டாலே அல்லாஹ் சொர்க்கத்துடைய வாசலை திறந்து வைக்கிறான். இன்னும் ஒரு ஹதீஸே வந்திருக்கிறது, சொர்க்கம் அலங்கரிக்கப்படுது என்பாக வந்திருக்கிறது. நரகத்துடைய வாயல்களை அல்லாஹ் மூடி விடுகிறான். எம்மோடு இருந்த ஷைத்தானுடைய ஷர்ராத்துகளை அல்லாஹ் எம்மை விட்டும் அல்லாஹ் அதனை இல்லாமல் செய்து அந்த ஷைத்தானை அல்லாஹ் தாலா கடலிலே அல்லாஹ் விலங்கிட்டு வைத்து விடுகிறான்.
நலவு செய்ய வேண்டிய ஒரு காலம், நலவுகளிலே முன்னேறக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ரமலானுடைய மாதம். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, முதலாவது நோன்பை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த நோன்பு இது ஆக பெரிய ஒரு பாக்கியம். நாம் என்ன வேண்டும்? இந்த ரமலான் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். ஆனால் சென்ற ரமலான் இருந்தவர்கள் எத்தனையோ பேர் இன்று கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் கபரை அடைந்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் எனக்கு இன்னும் ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். சென்ற பெருநாளை கொண்டாடியவர்களை எத்தனையோ பேரை நாம் அடக்கி வைத்து விட்டோம். கபரிலே மண்ணை நாம் போட்டு விட்டோம். ஆனாலும் அல்லாஹ் எனக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். எனவே இந்த ரமலானை நாம் நினைக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி ரமலான் என்பார் நினைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமலை செய்யக்கூடிய கட்டத்தில் அந்த அமலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை சொல்லி காட்டினார்கள். இந்த அமல் வாழ்க்கையினுடைய கடைசி அமல் என்பார் நினைக்க வேண்டும். நாம் தொழுக தொழுகையை நினைக்க வேண்டும். இது என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி தொழுகை என்பாக தக்பீர் கட்டக்கூடிய சமயத்திலே நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஸல்லி கஸலாத்தில் முஅத்தா, உலகத்தை விட்டு பிரியாவிடை கொடுக்கக்கூடியவருடைய தொழுகையை போல நீங்க தொழுது கொள்ளுங்கோ என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன்? அடுத்த ஒரு அமலும் எனக்கு கிடைக்க மாட்டாது, இதுதான் வாழ்க்கையுடைய கடைசி அமல் என்பார் நினைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு ஒவ்வொரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய இபாதத்திலே நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், இதோ என்னிடம் இந்த ஹஜ்ஜுடைய இபாதத்தை நீங்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்? லஅல்லி லா ஹுஜ்ஜு பாத ஆமிக்கும் ஹாதா, நான் அடுத்த வருடம் இதே இடத்திலே நான் உங்களை சந்திக்காமல் இருக்க கூடு என்பார் சொல்லி காட்டினார்கள். சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஹஜ்ஜிக்கு உயிரோடு கிடையாது. மூன்று மாதங்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். அடுத்தது முஹர்ரமுடைய மாதம், அதுக்கு அடுத்து ஸஃபருடைய மாதம், அதுக்கு அடுத்ததாக ரபீல் அவ்வல் மாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு பிரியாவிடை கொடுத்து விட்டார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, எனவேதான் நாம் இந்த ரமலானை அடைந்திருக்கிறோம். வாழ்க்கையினுடைய கடைசி ரமலான் என்பா நாம் நினைக்க வேண்டும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி ரமலான் என்பா உள்ளத்துக்கு வருகின்ற சமயத்திலே இந்த ரமலானை நாம் சென்றுவிட்ட ரமலான்களை போன்று இல்லாமல் இந்த ரமலானை நாம் நாம் மகத்துவமாக கழிக்கக்கூடும். அமல்கள் நிறைந்த ஒரு ரமலானாக ஆக்கக்கூடும். நாம் சகருடைய நேரத்திலே எழுந்தோம். அந்த சகருடைய நேரத்திலிருந்து இஃப்தாருடைய நேரம் அடுத்த சகர் வரைக்கும் உள்ள அந்த ஒரு நாளை எவ்வாறு கழிப்பது என்பதை நாம் சிந்தனை செய்து திட்டமிட்டு கழிக்கக்கூடியதாக மாறுவோம்.
அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, நாம் சஹருடைய அமலை நாம் செய்துவிட்டு வந்திருக்கிறோம். இந்த சஹருடைய அமல் என்பது இது ஒரு சுன்னத்தான ஒரு அமலாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸஹரு ஃபைன்ன ஃபி ஸஹூரி பரக்கா. நீங்கள் சஹருடைய உணவை உட்கொள்ளுங்கள், ஏன் சஹருடைய உணவில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறார் என்பார் சொல்லி காட்டினார்கள். எங்களுடைய நோன்புக்கும் அடுத்தவர்களுடைய நோன்புக்கும் உள்ள வித்தியாசம் இந்த சஹருடைய உணவு என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த சஹருடைய நேரம் இது உணவு உட்கொள்ளக்கூடிய நேரம் மாத்திரம் கிடையாது. அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த சஹருடைய நேரத்திலே நாம் எழும்புகிறோம், நேர காலத்தோடு எழும்புகிறோம். இந்த நேரத்தை நாம் உணவு உட்கொள்வதற்கு மாத்திரம் வைக்க கூடாது. அன்பான சகோதரர்களே, இந்த சஹருடைய நேரத்திலே அல்லாஹ்வோடு நெருங்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் முஃமின்களுடைய சிஃபாத்துகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வபில் அஸ்ஹாரியும் இஸ்தக்ஃபிரூன். இந்த சஹருடைய நேரத்திலே தான் அந்த முஃமின்கள் அல்லாஹ்வின் பால் பாவ மன்னிப்பு தேடுவார் என்பார் சொல்லி காட்டுகிறான். படைத்த ரப்புடைய ரஹ்மத் அடிவானத்துக்கு இறங்கக்கூடிய நேரம் தான் இந்த சஹருடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சஹருடைய நேரத்திலே தான் அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்கிறான், என்னிடம் கேட்கக்கூடியவர்கள் இல்லையா, நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இல்லையா, நான் பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பார் அல்லாஹ் கேட்கிறான். எனவே இந்த நேரம் அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த நேரம் வெறுமனே சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் உண்டான நேரம் கிடையாது. இந்த நேரத்திலே மிக முக்கியமான நான்கு அமல்கள் இந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. முதலாவது குர்ஆனுடைய திலாவத் இருந்து கொண்டிருக்கிறது. படைத்த ரப்போடு உரையாடக்கூடிய ஒரு அமல் என்றால் அது குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை எப்போது நாம் எடுத்து ஓத ஆரம்பிப்போமோ அப்போது படைத்த ரப்போடு உரையாடி கொண்டிருக்கிறோம், அப்போது படைத்த ரப்போடு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லூன், உலகத்திலே அல்லாஹ்வுக்கண்டு உரியவர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள் என்பார் சொல்லி காட்டினார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்திலே அல்லாஹ்வுக்கண்டு உரியவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களும் இருக்கிறார்களா, யார் யா ரசூலல்லாஹ் என்பார் கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் தான் குர்ஆனுடையவர்கள், குர்ஆனுக்கென்று உரியவர்கள் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழுந்தார்கள் சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆல இம்ரானுடைய கடைசி அத்தியாயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஆரம்பிப்பார்கள். எனவே தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நாம் செய்ய வேண்டிய முதலாவது அமல் குர்ஆனுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் அந்த நேரத்திலே குர்ஆனை எடுத்து விரித்து அந்த குர்ஆனுடைய எழுத்துக்களை பார்ப்பதும் ஒரு முஸ்தஹப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடிக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த குர்ஆனை பாராயணம் செய்ய முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக நாம் கண்ணீர் வடிக்க வேண்டிய நேரம்தான் இந்த சஹருடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, தஹஜ்ஜத்துடைய தொழுகை அல்லது வித்ருடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆக பெரிய சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் கூடிய காலம்தான், ரமலான் அல்லாத காலத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நபி அவர்கள் விட்டது கிடையாது. இந்த தஹஜ்ஜத்துடைய இபாதத் இது ரமலான், இது எமக்கு பழக்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த தஹஜ்ஜத்துடைய இபாதத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். குறைந்தது ஒரு நான்கு ரக்காத்தாவது அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நாம் இந்த நேரத்தில் நாம் தொழ வேண்டும். அல்லது வித்ருடைய தொழுகை தொழ போகிறோமா? வித்ருடைய தொழுகையும் நாம் தொழ முடியும். அன்பான சகோதர பெரியார்களே, நாம் தராவிய தொழுகையை தொழுகிறோம். தராவிக்கு பிறகு நாம் வித்ருடைய தொழுகையை தொழுது விட்டோம் என்று சொன்னால் எப்படி தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் தொழலாமா இல்லையா என்று கேட்டால், தஹஜ்ஜத்துடைய தொழுகையிலும் வித்ருடைய தொழுகையை தொழ முடியும். ஆனால் அந்த ஒரு ரக்காத்தை தொழ முடியாது. இரட்டை படையாக தொழ முடியுமே தவிர ஒற்றையாக தொழ முடியாது. அன்பான சகோதரர்களே பெரியார்களே, இல்லை தஹஜ்ஜத்திலே தொழுது நாம் வித்ரு தஹராவியிலே தொழுது விட்டோம் தானே, நாம் தஹஜ்ஜத்திலே தொழ முடியாது என்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இரண்டு விதமாகவும் அந்த வித்ருடைய தொழுகையை கற்றுக் கொடுத்தார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வித்ருடைய தொழுகையை இரவுடைய ஆரம்பத்திலே தொழுவார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வித்ருடைய தொழுகையை இரவுடைய கடைசியிலே நபி அவர்களுடைய காலத்திலே தொழுதார்கள். ஏன்? அவர்கள் அந்த தஹஜ்ஜத் தொழுகையிலே அந்த வித்ருடைய அந்த இரவுடைய கடைசி பகுதியிலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வித்ருடைய தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். நபி அவர்கள் இரண்டு பேரை நபி அவர்கள் அந்த காலத்திலே இரண்டு பேருடைய அமலை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே தராவிலே தொழுகையிலே நாம் வித்ருடைய தொழுகையை தொழுகிறோமா, நாம் தஹஜ்ஜத்திலையும் தொழ முடியுமா என்று கேட்டால் தஹஜ்ஜத்திலையும் தொழ முடியும். ஆனால் ஒரே இரவையில் அந்த ஒரு ரக்காத்தை ஒரு தடவைகள் மாத்திரம்தான் தொழ முடியும், இரண்டு தடவைகள் தொழ முடியாது. ஏன்? வித்ருடைய தொழுகைகள் அது பதினோரு ரக்காத்துகளாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இங்கு மூன்றை தொழுகிறோம், தஹஜ்ஜத்திலே எழும்புகிறோம், தஹஜ்ஜத்திலே தொழுகை நான்கை தொழுகிறோம், இன்னும் ஒரு இரண்டு வித்திரை தொழுகிறோமா? அன்பான சகோதரர்களே பெரியார்களே, எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் ஒரு ரக்காத்தை ஒரு தடவைகள் தான் தொழ முடியும். தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எனவே இந்த தஹஜ்ஜத் தொழுகை இது இரண்டாவது அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லது அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே நாம் பதினோரு ரக்காத்தையும் வித்ராகவும் தொழ முடியும். ஒன்று தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழ முடியும், அல்லது வித்ராகவும் தொழ முடியும். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இது இரண்டாவது அமல். மூன்றாவது ஒரு அமல் தான் இஸ்திக்பாராக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்திக்பார் இது தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ் எங்களிடமிருந்து விரும்பக்கூடிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. முஃமின்களுடைய ஒரு தன்மை தான் இஸ்திக்பாருடைய தன்மை. அதுவும் சஹருடைய நேரத்தில் அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கேட்கிறான், யாரும் இஸ்திக்பார்கள் செய்யக்கூடியவர்கள் இல்லையா? பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இல்லையா? நான் பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்ப அல்லாஹ் கேட்கிறான். எனவே அந்த நேரத்தில் எழுந்து நாம் இஸ்திக்பார்கள் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, எனக்கு இரக்கம் காட்டு ரஹ்மானே என்பதாக நாம் இஸ்திக்பார் செய்யக்கூடிய நேரம். அன்பான சகோதரர்களே, நான்காவது ஒரு அமல் தான் அன்பான சகோதரர்களே துஆவுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டிய எவ்வளவோ இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே நாம் அடைய வேண்டிய எவ்வளவோ இருந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த ரமலான் இது துஆவுக்குரிய ஒரு மாதம். நோன்பாளிகளுடைய துஆ, அவர்கள் நோன்பு நோட்டிலிருந்து நோன்பு திறக்கும் வரைக்கும் அந்த துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. எனவே அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே நாம் இந்த சகருடைய உணவை உட்கொண்டு மாத்திரம் நாம் நேரத்தை கழித்து விடாமல் அந்த துஆவுக்கென்று சிறு நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ், நான் நோன்பை நோக்கிறேன், இந்த நோன்பு என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி நோன்பு தெரியாது யா அல்லாஹ், நான் சகரை அடைந்திருக்கிறேன், இஃப்தாரை அடைவேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது யா அல்லாஹ், இந்த நோன்பை கபூல் செய்து விடு, இந்த நோன்பு உன்னுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய நோன்பாக ஆக்கிவிடு, இந்த நோன்பு என்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய நோன்பாக ஆக்கிவிடு, இந்த நோன்பு சொர்க்கத்தை அடையக்கூடிய நோன்பாக ஆக்கிவிடு, இந்த ரமலானில் யா அல்லாஹ் நான் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்பதாக நாம் ரமலானுடைய ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த நான்கு அமல்கள் தஹஜ்ஜத்திலே நாம் செய்ய வேண்டிய அமல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. வெறுமனே சாப்பிடுவது குடிப்பதற்கு மாத்திரம் உள்ள அமல்கள் அல்ல. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளும் நாம் சொல்ல வேண்டும், நீங்கள் வெறுமனே கிச்சன்ல மாத்திரம் இருக்கக்கூடிய காலம் அல்ல. இந்த நேரத்தை நாம் இதற்கும் நாம் ஒதுக்க வேண்டும். நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம், இந்த சஹருடைய நேரத்திலே நீங்களும் இந்த நான்கு அமல்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை பெண்மணிகளுக்கும் வீடுகளில் உள்ளவர்களுக்கும் நாம் பழக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அமல்களை செய்து இந்த ரமலானை அலங்கரிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் நசீபாக ஆக்குவானாக.
யா அல்லாஹ், புனிதமான ரமலானுடைய காலத்தை அடைந்திருக்கிறோம் யா அல்லாஹ். முதலாவது தினத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய நோன்புகளையும் கபூலியத்திலே நோன்பாக ஆக்கிறீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறாய் யா அல்லாஹ். இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடியவர்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். இந்த ரமலானுடைய வாழ்க்கையுடைய கடைசி ரமலான் தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழ்க்கையிலே பல ரமலான்களை அடைந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எந்த ரமலானிலே உன்னுடைய ரஹ்மத்தை பெற்றோம் என்பது தெரியாது யா அல்லாஹ். எந்த ரமலானிலே யா அல்லாஹ் உன்னுடைய மக்ஃபிரத்தை அடைந்து கொண்டு விட்டோம் என்பது தெரியாது யா அல்லாஹ். எந்த ரமலானின் மூலமாக உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அந்த வெகுமதிகளை அடைவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பது தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானை யா அல்லாஹ் பாக்கியமான ரமலானை பாக்கியமாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். இந்த ரமலானின் மூலமாக யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். இந்த ரமலானின் மூலமாக உன்னுடைய மக்ஃபிரத்தை பெற்றுக் கொண்டவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். இந்த ரமலான் எங்களுடைய சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயணம் கொள்ளக்கூடிய ரமலானை ஆக்கிவிடு யா அல்லாஹ். நரகத்துடைய விடுதலை பத்திரத்தை பெற்றுக்கொண்ட ரமலானாக இந்த ரமலானை ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ரமலானிலே லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தை எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். இந்த சஹருடைய நேரத்திலே யா அல்லாஹ் எந்தெந்த அமல்களை நபி அவர்கள் காட்டி தந்தார்களே யா அல்லாஹ், அந்த அமல்களை செய்வதற்கு அனைவருக்கும் தௌஃபீக்கை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். வாழ்க்கையிலே யா அல்லாஹ் இந்த ரமலான் ஒரு பயிற்சியான ஒரு ரமலான ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். நம்முடைய மௌத்து வரைக்கும் அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய நெருக்கத்தை அடைந்து கொண்ட கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். அவர்கள் கபரிலே வாழ்ந்த அந்த கபர்களை சொர்க்க பூஞ்சோலை ஆக்குவாயாக யா அல்லாஹ். நரகத்துடைய படுகொலியை விட்டும் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ரமலானிலே யா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான நரக கைதிகளை விடுதலை செய்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம்முடைய குடும்பத்திலே யாரெல்லாம் மரணம் மௌத்தாகி இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கபரிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ யா அல்லாஹ், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் யா அல்லாஹ் அந்த நரகத்துடைய தீங்களை விட்டும் பாதுகாப்பாயாக, அவர்களை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, சொர்க்கவாதிகளை ஆக்குவாயாக யா அல்லாஹ். ரமலானுடைய முதலாவது தினத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு நோன்புகளையும் யா அல்லாஹ் யா அல்லாஹ் நரி நபியுடைய அந்த வழியின் பிரகாரம் இந்த நோன்புகளை நோற்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். சரியான முறையிலே நோன்பு நோற்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. குர்ஆனோடு அதிக ஈடுபாடு செலுத்தக்கூடிய ஆக்குவாயாக. ஜிக்ர்கள் அதிகமாக செய்யக்கூடிய செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எம்முடைய தொழுகையிலே பேணுதலை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். தொழுகையிலே பேணுதலை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். மௌத் வரைக்கும் இந்த தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எம் அனைவரை நீ கபூல் செய்து கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.